இன்றைய தலைப்பு அகல உழுகிறதை விட ஆழ உழு, வாழ்க்கையை மாற்றும் ஒரு வரி. ஒரு பசுமையான கிராமம். அங்கே இரண்டு விவசாயிகள் இருந்தார்கள். ராமு, கண்ணன். இருவருக்கும் ஒரே அளவு நிலம், ஒரே மழை, ஒரே விதை. ஆனால் அவர்களின் உழைக்கும் முறை மட்டும் வேறுபட்டது. ராமு நினைத்தான், நிலம் பெருசா இருந்தா போதும், அதிகம் உழுதா அதிகம் விளையும். அவன் என்ன செய்தான்? நிலம் முழுவதையும் விரைவாக உழுதான். மேல்மட்டமாக மட்டும் மண்ணை கிளறினான். எல்லா இடத்திலும் சமமாக உழுதான். அவன் சொன்னான், பாரு, என் நிலம் முழுக்க உழுது முடிச்சிட்டேன். கண்ணன் வேற மாதிரி. அவன் சொன்னான், எல்லா இடத்திலும் சற்றே செய்வதை விட சில இடங்களில் ஆழமாகச் செய்வதே நல்லது. அவன் செய்தது, சில பகுதிகளை மட்டும் தேர்ந்தெடுத்தான். மெதுவாக, பொறுமையாக மண்ணின் அடிவரை உழுதான். மக்கள் சிரித்தார்கள். நிலம் முழுக்க உழக்கலையே, இவன் என்ன விவசாயி? விதை போட்ட பின் ராமுவின் நிலத்தில் எல்லா இடத்திலும் செடிகள் முளைத்தன. பார்ப்பதற்கு அழகாக இருந்தது. கண்ணனின் நிலத்தில் சில இடங்களில் மட்டும் செடிகள், அதுவும் மெதுவாக வளர்ந்தது. மக்கள் ராமுவை பாராட்டினார்கள். இதுதான் புத்திசாலித்தனம். கோடை வந்தது. மழை குறைந்தது. ராமுவின் செடிகள் மெலிந்தன. வேர்கள் ஆழம் செல்லவில்லை. காற்றில் சாய ஆரம்பித்தன. ஆனால் கண்ணனின் செடிகள் ஆழமான வேர்களுடன் வறட்சியிலும் நின்றன. ஏன் தெரியுமா? அவன் ஆழமாக உழுதான். அறுவடை வந்தது. ராமுவின் நிலம் பரப்பளவு அதிகம், விளைச்சல் குறைவு. கண்ணனின் நிலம் பரப்பளவு குறைவு, விளைச்சல் செறிவு. அகல உழுகிறதை விட,ஆழ உழு, அப்போதுதான் வேர்கள் வலுவாகும். ஒரே ஒரு விஷயத்தில் ஆழம் பல கதவுகளை திறக்கும். நீ எல்லாவற்றையும் செய்ய வேண்டிய அவசியமில்லை. ஒரு விஷயத்தை சரியா செய். எல்லோரையும் பின்தொடர்வதை விட உன் கனவை பின்தொடர்.